காக்கி செட்ட வீரரே இப்போ ஆவது இந்த கண்ணாயிரம் யாருன்னு என்னோட சென்டர்ல மட்டும் இல்ல இந்த போலீஸ் ஸ்டேஷன்லயும் நான் தான் ராஜா இனிமேலாவது எங்கிட்ட ஒரு சிறுத விட்டுடு வட்டுமா அவன் சொல்றத கேட்டீங்களா எனக்கு தெரிஞ்சு போச்சு உங்க மேல உள்ள கோபத்துல ஒரு நாளைக்கு என்ன மிதிக்க போறா நான் உடஞ்ச தர்பூசணி பழம் மாதிரி உள்ள போறேன் போலீஸ் காரணங்கன்னா சைக்கிள்ல லைட் இல்லாத கேஸ் கார்ல பிரேக் இல்லாத கேஸ் இப்படி சோவான கேசா புடிச்சு கணக்கு கிட்ட போறத விட்டுட்டு சிக்கலான ஆள்கிட்ட கிட்ட சிக்கிக்கிட்டீங்களே சார் குற்றவாளிகள் குற்றத்திலிருந்து தப்பி போனா கூட பரவாயில்ல ஆனா போலீஸ்காரங்க தங்களோட கடமையில இருந்து தவறி போக கூடாது இந்த உணர்ச்சி கீழ இருந்து மேல வர உள்ள காக்கி சிட்டக்காரங்களுக்கு எப்ப வருதோ அப்பதான் நம்ம தேசம் உருப்படும் ஆனா என்ன சார் நீங்க எந்த உலகத்துல இருக்கீங்க ஆமா நிஜமா உங்களுக்கு நாட்டு நட தெரியாதா தெரியும் ஜனக்கு நான் ஆயிரத்துல ஒருத்தன வாழ விரும்புறவன் பத்தோட பதினொன்னா கலக்க என்னால முடியாது

ரெண்டு சினிமா கொட்டா மூணு ஓட்டல கட்டிக்கனு அத்தோட கூடவே நாலு சம்சாரத்தையும் கட்டிக்கனு சம் அபூர்வ சோதரே வரீங்களா என்ன திமுதா பேச ஆமா நீயாவது வரலியா வரியாவா வர்றதுக்கு தானே வண்டி வச்சுக்கிறேன் எ போக சொல்ல மாதிரி வர வர இழைச்சுக்கிட்டே போகுதுன்னு என் சம்சாரம் சங்கடப்படுது உடம்பை திட்டு மட்டி நல்ல உன் உடம்பு ஏறி இருக்க சொல்ல நீ நமக்கு சவாரியா வரல சரிவா அஞ்சு ரூபா ரூபாயா அதெல்லாம் முடியாது ஒரு ரூபாய் கொடுப்பேன்

பாயிண்ட் வச்சுக்கிறாமா லைட் எங்க பின்ன நல்லா வக்காயுது அங்க என்ன தெரியுது சூரியன் அப்ப அல்ல இதுக்கு லைட் இந்த கதையெல்லாம் நமக்கு வேணா ரிச்சாவில் லைட் இருக்கணும்ன்றதுதான் ரூலு சூரியன் இருக்கும்போது போது லைட் வேணா சந்திர இருக்கும் போது லைட் வேணான்ற சட்டம் கிடையாது பட்ட பகல் எதுக்கு லைட் ராத்திரி ஆயிடுச்சுன்னா கப்புனு சல்பட்டா ஊத்திக்க வேண்டியதுதான் மஞ்ச மேலயோ லாரி மேலயோ மோதி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நான் எதுக்கு இருக்கிறோம் அப்புறம் இந்த தொப்பி எதுக்கு இந்த லட்டி எதுக்கு இந்த பெல்ட் எதுக்கு இந்த பூட்ஸ் எதுக்கு

இந்த மாதிரி சின்ன படிக்கிறான் நாடே குட்டி போகுது இவனுக்கெல்லாம் படிக்கிறான்றா கவர்மெண்ட்ல ஓசியில போட வேண்டியதாகுது துட்டு போடுது அப்பால கட்டிடம் கட்டி தர வேண்டியதாகுது கவர்மெண்ட்ல துட்டு போடுது அப்பால இவனு புச்சி பிச்சா வேலை போட்டு சம்பளம் கொடுக்க வேண்டியதாகுது கவர்மெண்ட்ல துட்டு போடுது அத்தொட்டு கவர்மெண்ட்ல என்ன மாதிரி ஏழப்பட்ட சத்துக்கெல்லாம் ஊடே கட்டி தர முடியுறதில்ல சோமாரி நீ படிக்கிறதுனாலதான்டா எனக்கு ஊடில போகுது வயசுக்கு வந்து ஒரு பொண்ணும் படிச்சிட்டு இருக்கிற ஒரு பையனும் வீட்டுல இருக்காங்களேங்கிற பொறுப்பு கொஞ்சமாவது உங்களுக்கு இருக்கா இத கொண்டு போய் அளவு வச்சு என்கிட்ட இருக்கிற பணத்தையும் சேர்த்து அவனுக்குதுக்கு ஒருடா குறைஞ்ச ஒரு அஞ்சு ரூபாவது கொடுப்பாங்க